श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवस्तं वन्दे कुञ्जराननम्। या देवी स्तूयते नित्यं विबुधैर्वेदपारगैः सा मे वसतु जिह्वाग्रे ब्रह्मरूपा सरस्वती। वराङ्कुशौ पाशमभीतिमुद्रां करैर्वहन्तीं कमलासनस्थां भालार्ककोटिप्रतिभां त्रिनेत्रां भजेऽहमाद्यां भुवनेश्वरीं ताम्। नमस्तेऽस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्रकथाहस्ते महालक्ष्मी நமோஸ்துதே. எல்லாம் வல்ல குருநாதரின் திருவடிகளை நமஸ்கரித்து இன்று ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு 10/7/2024 நடக்க போறது. அதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பேசலாம் அப்படின்னு இந்த வீடியோவை பதிவு பண்றேன். முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அற்புதமான புத்தகம் அன்று நமக்கு ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் கிடைப்பதற்கான ஒரு பாக்கியம் அன்னைக்கு நமக்கு இருக்கு. எதை பற்றிய புஸ்தகம் அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் எது ரொம்ப பிடிக்குமோ அதை பற்றிய புஸ்தகம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னா, யாருமே வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை இது. செல்வம். செல்வம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செல்வ திருமகள் அந்த மகாலட்சுமியை அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு சாதாரணமான ஒரு அர்த்தத்துல செல்வம் அப்படின்னா பணம், காசு அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் செல்வம்ங்கிறது அது மாத்திரம் அல்ல, அனைத்து விஷயங்களுமே செல்வங்கள் தான். இங்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அறிவு, இந்த உடல், நம்முடைய சுற்றம், இந்த பூமியில் இருக்கக்கூடிய வளங்கள், நம்முடைய தோழமைகள், அப்புறம் பணம், காசு, நிலம், இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் எல்லாம் அந்த செல்வத்துக்குள்ளதான் வருது. இந்த செல்வ திருமகளான அந்த மகாலட்சுமிக்கு சகஸ்ர நாமங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்றது. லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவா மகாலட்சுமியை நமக அப்படின்னு பாக்குறோம். அந்த ஒரு நாமாக்கு 1000 நாமாக்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது.
ஹேம பாஸ்கரம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான திரு பிரசன்னகுமார் அப்படின்னு நாம கூப்பிடுவோம். ஸ்ரீ கிருபானந்தநாதன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். இந்த புத்தகத்தை அவர் தான் எழுதியிருக்கார். இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமத்துக்கான ஒரு பாஷ்யத்தை எழுதணும் அப்படிங்கிறது அவருக்கு எப்படி தோன்றியது அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். எதுக்காக ஒரு பாஷ்யத்தை எழுதணும்? ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்காக அதை பண்ணணும்? எதுக்கு எல்லாருக்கும் அந்த பாஷ்யமானது போய் சேரணும்? அதை எழுதணும், அப்புறம் புஸ்தகமாக்கணும், அப்புறம் போய் சேரணும். அவருடைய பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரையாக இருக்கிறது. லலிதா சகஸ்ரநாமத்துக்கே பாஷ்யம் எழுதின பாஸ்கரராயருடைய குரு பரம்பரையில வரார் அவர். அதனால இந்த எண்ணம் வந்தது ஒரு ஆச்சரியமே கிடையாது. நமக்கெல்லாம் இது கிடைக்கிறதுக்கு ஒரு அனுகிரகம் இருக்குங்கிறது தான் பெரிய ஆச்சரியமாக நான் பாக்குறேன். சகஸ்ரநாமம் எதுக்கு அப்படின்னு நமக்கு தோன்றது. நமக்குன்னா சில பேருக்கு தோன்றது. ஒரு நாமா சொன்னா சுவாமி வந்து சந்தோஷப்பட்டுட மாட்டாரா? நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்க மாட்டாரா? அப்படி என்ன அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கணுமா என்ன? புகழ்ச்சிக்கு அவர் அடிமையா? அப்படியெல்லாம் நமக்கு தோணும். அறியாமையினால சில நேரங்களில் அது மாதிரி எல்லாம் எண்ணங்கள் எல்லாருக்கும் வரது உண்டுதான். ஆனா நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுடைய மனங்கள் இந்த இறை சிந்தனையில் இருத்தி வைக்க நம்மளால முடிகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த மனமானது சுத்தமாகிறது அப்படிங்கிறது தான். ஒரு இடத்த நல்லா கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப நேரம் நம்ம ஏதாவது ஒரு லிக்விடை போட்டு ஊற வைக்கிறது இல்லையா? அது நேரம் ஊற ஊற அந்த கிளீன் பண்றது கொஞ்சம் ஈஸியா போறதா இல்லையா? நம்ம மனசும் அப்படித்தான். இந்த 6 பகைவர்கள் ஒரு நிமிஷம் கூட கேப் விடாம எப்ப பார்த்தாலும் நம்ம மனசை வந்து அழுக்கு பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த விஷயங்கள்ல நம்ம மனசு பூந்து புறப்பட்டு எப்ப பார்த்தாலும் அதை அழுக்கு ஆக்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த அழுக்கை நீக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா நிறைய நாமங்களை சொல்ல சொல்ல தேனில் ஊறிய பலாச்சுளை மாதிரி இந்த மனசானது அந்த நாமங்கள்லயே ஊறி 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 தன்னை மறந்து அந்த இறை சிந்தனையில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறது. அதுக்காகத்தான் இவ்வளவு கருணையோட இத்தனை நாமாக்களை கொடுத்திருக்கிறார். நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தோட பூர்வ பாகத்துல பார்ப்போம், அப்புறம் அதனுடைய பலஸ்ருதியில கூட பார்ப்போம். 1000 நாவு கொண்ட அந்த ஆதிசேஷனால கூட அம்பாளோட பெருமையை சொல்லிட முடியாது அப்படின்னு ஒரு டிஸ்கிளைமர் போட்டுட்டு தான் ஹயக்ரீவர் இந்த விஷயத்தை அகஸ்தியருக்கு சொல்றார் அப்படின்னு.
எல்லா நாமாக்களுக்கும் அதுதான். அவ்வளவு ஈஸியா அதுக்கான பொருளை விரித்து கூறுவது என்பது கடினம்தான். இருந்தாலும் இந்த பொருளை விரித்து சொன்னா, இந்த பொருள் புரிந்து இதை படிக்கும் பொழுது அவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குமேங்கிற ஒரு கருணையினால, அவர் பேரே கிருபானந்தநாதன், கிருப்பை அதிகமா இருக்கு அவருக்கு. அதனால அவர் இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டு, நிறைய கடினமான ஒரு முயற்சி தான், 3 வருடங்கள் ஒரு தபஸ் மாதிரி இதை பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு பாக்குறோம். லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாலே ஃபுல் ஆஃப் பாசிட்டிவிட்டி அப்படின்னு அர்த்தம். லக்ஷ்மி இருக்கிற இடமெல்லாம் ஜெகத் ஜுவாலையா இருக்கும், அந்த மாதிரி ஜுவலிப்பா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஏன்னா எதை எல்லாமே வந்து நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக காணப்படுகிறது. லக்ஷ்மி அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த படத்துல இருக்கிற கையில இருந்து காசு கொட்டுற லக்ஷ்மி தான் லக்ஷ்மின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. மகாவிஷ்ணுவுடைய ஒய்ஃப் அப்படின்னு நினைக்கிறோம், அப்படியும் இல்லை. இந்த நாமாக்களை படிக்கும் பொழுது நமக்கு என்ன புரியும் அப்படின்னு சொன்னா, இந்த லக்ஷ்மி அப்படிங்கிறது ஒரு தத்துவம். இந்த உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆதார தத்துவமாக அந்த லக்ஷ்மி ஆனவள் இருக்கிறாள் அப்படிங்கிறது நமக்கு புரியும். வெறும் பைசா, பணம், நிலம் இப்படியே நம்ம வந்து அதை சுருக்கிட முடியாது. இந்த மனிதனுடைய பிறப்பின் காரணம் என்ன அப்படின்னு வேதத்தின் மூலமாக சாஸ்திரம் நமக்கு அழகா சொல்லி கொடுக்கிறது. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் அப்படின்னு. அந்த மோக்ஷஸ்வரூபத்தை கொடுக்கக்கூடிய பிரம்ம வித்யா ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவளே அந்த மகாலட்சுமி தான் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாமாக்கள்ல இருக்கக்கூடிய பொருளை படிக்கும் பொழுது நமக்கு புரியுது. எதுக்காக பொருள் தெரிஞ்சு படிக்கணும்? ஏதோ ஒரு லாங்குவேஜ் நான் ஏதோ ஒண்ணு படிக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நல்ல விஷயத்துல தொடர்ந்து என்னுடைய நேரத்தை செலவிட்டு கொண்டிருந்தால் என் மனம் சுத்தமாகும்னு சொல்றீங்க. அதுக்கு எதுக்கு பொருள் தெரியணும் அப்படின்னா, இரண்டு வினைகளும் உன்னை விட்டு போகும் அப்பா, இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நீ படி, உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆனா அர்த்தம் தெரிஞ்சு படித்தாய் என்றால் உன்னுடைய இரு வினைகள் போகும். இரு வினைகள்ங்கிறது என்ன? வேற ஒண்ணும் இல்ல, சம்சாரம்தான். இந்த உலகத்தில் நாம் இன்ப துன்பங்கள் என்ற சுழற்சிக்குள் மாட்டிக்கொண்டு இன்பம் கிடைக்குமா கிடைக்குமா என்று அல்லாடுவதும், துன்பம் வேண்டாம் வேண்டாம் என்று ஓடுவதுமாக இந்த சம்சார சுழலுக்குள் நாம சிக்கிக் கொண்டிருக்கோம் இல்லையா? இதிலிருந்து நம்மை விடுவிப்பது எது அப்படின்னா, இறைவனுடைய பெருமைகளை நல்ல சொற்களின் மூலமாக அந்த சொற்களின் பொருளை தெரிந்து கொண்டு அவனுக்கு அந்த சொற்களை நாம் ஒரு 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 வழங்குதல் மூலமாக நம்முடைய மனதை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸசைஸ்.
அதனாலதான் சகஸ்ர நாமங்கள் எதுக்கு அப்படின்னா நிறைய நாமங்கள் ரிப்பீட் ஆற மாதிரி கூட இருக்கும். லலிதா சகஸ்ரநாமத்துல வர அதே நாமம் இங்க வர மாதிரி இருக்கும், இங்க இருக்கிற நாமம் அங்க இருக்கும். நம்ம வந்து நம்மளுடைய சௌகரியத்துக்காகத்தான் லலிதை, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, காளி, துர்கா எல்லாம் பிரிக்கிறது யாருக்காகன்னா நம்மளுடைய சௌகரியத்துக்காகத்தான். லோகோ பின்ன ருச்சிகி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு தேவதை ரூபத்துல ஒரு ஈடுபாடு உண்டாகும். அந்த தேவதா ரூபத்துல ஈடுபாடு இருக்குன்னா அதனுடைய சகஸ்ரநாமத்தை இன்னும் கொஞ்சம் உள்ளார்ந்த ஒரு பக்தியோடும் ஒரு அன்போடும் சொல்லும் பொழுது அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஒருத்தருக்கு ஜாங்கிரி பிடிக்கிறது, ஒருத்தருக்கு லட்டு பிடிக்கிறது. ரெண்டுமே சர்க்கரையில பண்ணதுதான்ப்பா, ஏதாவது ஒண்ணு சாப்பிடு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் பிடிச்சதை சாப்பிடுறதுங்கிறது ஒரு விஷயம் தானே. எல்லாமே சர்க்கரை தான் அப்படின்னா கூட சர்க்கரை மூட்டையை திங்கிறோமான்னா திங்கிறது கிடையாது. ஏன்? ஏன்னா இந்த சர்க்கரை மூட்டையை திங்கிறதுக்கு இல்லை, அது அதை அனுபவிப்பது இந்த ஃபார்ம்ல தான் அனுபவிக்கும். எல்லாமே பிரம்மஸ்வரூபம் தான். இந்த ஜெகத் பூரா பிரம்மஸ்வரூபமாகத்தான் இருக்கு. அதை நாம் நம்முடைய மனங்களில் புரிந்து கொண்டு அனுபவிப்பதற்காகத்தான் ரொம்ப கருணாமூர்த்தியாக ஒவ்வொரு தெய்வமும் ஒரு உருவு கொண்டு நம் முன் வந்து நிற்கிறார்கள். இல்லைன்னா இந்த பரபிரம்ம ஸ்வரூபத்துக்கு அது நிர்குண நிராகார நிரவயவ ஸ்வரூபமாகத்தானே இருக்கு. ஆனா அதுக்கு நாம ஒரு உருவம் கொடுத்து, அதுக்கு நமக்கு ஒரு பிடிமானத்துக்காக, அதுக்கு பிடிமானம் இல்லை, நமக்கு பிடிமானத்துக்காக நாம ஒரு உருவம் கொடுத்து இது மகாலட்சுமி, இது மகா சரஸ்வதி, இது லலிதா திரிபுர சுந்தரி அப்படின்னு எல்லாம் நாம வந்து அதை ஆராதனை பண்ணும் பொழுது தெய்வம் பிரீத்தி ஆறுது இல்லை, நமக்கு தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய பிரீத்தியானது கூடுகிறது. அதுதான் அங்க முக்கியமான விஷயம். அதனால இந்த ஆதார சக்தியாக இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி ஸ்வரூபத்தை பற்றிய அந்த 1000 நாமாக்கள் இருக்கே, அந்த நாமாக்களுக்கு அழகா ஒவ்வொன்னுத்துக்கும் முறைப்படி விளக்கங்கள் எழுதியிருக்கார். அம்பாளுடைய நாமாக்களை சொல்லும் பொழுது அதுக்கு எதை வச்சு இந்த நாமாக்கு இந்த அர்த்தம் எழுதுறார் அப்படிங்கிற விஷயங்களை கூட அவர் தன்னுடைய வியாக்கியானத்துல கொண்டு வந்திருக்கார். நாம நினைக்கிறோம் வித்தைனா வேற, பணம்னா வேற, வீரம்னா வேற, அதெல்லாம் வேற வேற எல்லாம் கிடையாது. எல்லாமே இந்த ஒரே சக்தியினுடைய பல்வேறு விதமான அனுகிரக ரூபங்கள் தான் அது எல்லாம் அப்படின்னு நமக்கு புரியணும். அது இந்த சகஸ்ர நாமங்களை படிக்கும் பொழுது நமக்கு புரியும். ஒரு பேச்சு வரணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பேசணும்ல. நான் ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது நான் என்ன டென்ஸ்ல பேசுறேன், நான் அவரை கூப்பிடுறேன்னா இல்ல நான் அவர்கிட்ட சொல்றேன்னா, இதெல்லாம் எனக்கு வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கா, பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கா, எத்தனை பேரை அட்ரஸ் பண்றேன், இதெல்லாம் எப்படி தெரியும்னா என்னுடைய அந்த சொற்பிரயோகத்தின் மூலமாக தெரியும். ஒரு நாமா வருது, விபக்தி வச்சனாத்மிகாயை நமகன், மிக அழகான நாமம். ஒரு விபக்தி போடணும்னா கூட அவளுடைய அனுகிரகத்தினால் பெற்ற அறிவினால் அந்த விபக்தியை கரெக்டா போட்டு நாம அந்த எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள்லாம் சொல்றோமே, இந்த விஷயங்கள்லாம் ஒரு வார்த்தையில கரெக்டா வந்து ஃபிட் ஆனாதான் அந்த பொருள் கரெக்டா போய் சேர்றது. அதுக்கு யார் அனுகிரகம் பண்றான்னா அம்பாள் அனுகிரகம் பண்றான்னு ஒரு நாமாவளியில வருது. அப்பனா நமக்கு என்ன புரியுறது அப்படின்னா, இந்த வாக் சக்தி இருக்கே அது அம்பாளுடைய அனுகிரகமாக இருக்கிறது. வித்யா லட்சுமியினுடைய அனுகிரகமானது, நாம கொஞ்சம் ஏதாவது பேசுறோம்னா அது அவளுடைய அனுகிரகம், கொஞ்சம் சிந்திக்கிறோம்னா அது அவளுடைய அனுகிரகம். ஞான லட்சுமியினுடைய அனுகிரகம், பிரம்ம லட்சுமியினுடைய அனுகிரகம், பிரம்ம வித்யா ஸ்வரூபிணியினுடைய அனுகிரகம், இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் அவளுடைய அனுகிரகமானது நிறைந்திருக்கிறது. இது எல்லாத்தையுமே அவர் அழகா தன்னுடைய விளக்கங்கள்ல எழுதுறார். நம்ம ஸ்வாஹா ஸ்வதா மதிர் மேதா ஸ்ருதி ஸ்மிருதி அனுத்தமா அப்படின்னு ஒரு நாமா வந்து நம்ம இதுல பாக்குறோம் சகஸ்ரநாமத்துல. இங்கேயும் அம்பாளை வந்து ஸ்வாஹா ஸ்வதா அந்த பதங்களை எல்லாம் இங்கேயும் வருது. அதுக்குதான் நான் சொன்னேன், இதுல இருக்கிற நாமங்கள் அதுலயும் இருக்கும், அதுல இருக்கிற நாமங்கள் இதுலயும் இருக்கும். என்ன நமக்கு பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேரம் நாம் அம்பாளை சிந்திக்கக்கூடிய நேரம். நமக்கு இது ரொம்ப பிரயோஜனமான நேரம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய மனமானது சுத்தமடைவதற்கான ஒரு நேரம் அப்படிங்கிறத நாம பூர்ணமாக புரிந்து கொண்டு இந்த சகஸ்ரநாமங்களை நாம படிக்கும் பொழுது, அதுவும் பொருள் புரிந்து கொண்டு படிக்கும் பொழுது, வாயே வாழ்த்து கண்டாய் அப்படின்னு சொன்னார் இல்லையா? வாய் எதுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னா, உன்னை வாழ்த்தி பாடுவதற்காக மட்டும்தான் இந்த வாயானது கொடுக்கப்பட்டிருக்கு. உன்னை வாழ்த்தி பாடுவதற்குத்தான் இந்த வாயானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தலையே நீ வணங்காய். கை எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த இறைவனுக்கு பூ கட்டி போடுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. கால் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த இறைவனுடைய ஆலயத்தை சுற்றுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. காது எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா வாழ்த்தக்கூடிய அந்த சொற்களை எல்லாம் கேட்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. கண் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த இறைவனை பார்ப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு அவயவங்களும் அந்த இறை சார்ந்த ஒரு உபயோகமாகவே நாம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அருளாளர்கள் அப்படித்தான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை திருவள்ளுவர் சொல்றார். அதனால இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அப்படிங்கிற இந்த ஒரு கிரந்தத்தினுடைய சகஸ்ரநாமங்களுக்குமான ஒரு பாஷ்யமாக இருக்கக்கூடிய ஹேம பாஸ்கரம் அப்படிங்கிற இந்த புஸ்தகத்தை 10ஆம் தேதி ஜூலை ரிலீஸ் பண்றார்.
யாரெல்லாம் ஆஸ்திக அன்பர்கள் இறைவனில் நம்மை தோய்த்து வைத்திருக்க வேண்டும், நம் மனதை தோய்த்து வைத்திருக்க வேண்டும்னு நினைக்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் இது பரம பிரயோஜனமாக இருக்கும். ஒரு நாள் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லலாம், ஒரு நாள் லக்ஷ்மி சஹஸ்ரநாமம். அவர் ஏற்கனவே 10 சஹஸ்ரநாமங்களுடைய புஸ்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்கார். நிறைய புஸ்தகங்கள் வெளியிட்டு கொண்டே இருக்கிறார். இன்னும் நிறைய வெளியிட போகிறார். தேடி தேடி இதுவரை அச்சில் வராத விஷயங்களை எல்லாம் அச்சில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இதுவரைக்கும் யாருமே இந்த ஹேம பாஸ்கரம் அப்படிங்கிற இந்த புஸ்தகத்துல இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமத்துக்கான ஒரு வியாக்கியானத்தை யாரும் எழுதல. இது முதல் முயற்சி அப்படிங்கிறதுனால இதுக்கு பரம அனுகிரகம் அவருக்கு குருநாதர்கள் கிட்ட இருந்து இருந்திருக்கு. சாட்சாத் அம்பாளே அனுகிரகம் பண்ணியிருக்கா, இல்லைன்னா அப்படி ஒரு கிரந்தம் வராது. அதனால யாருக்கெல்லாம் இந்த மனம் இறையில் தோய வேண்டும் என்ற எண்ணமானது இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தின் பாஷ்யத்தை வாங்கி உங்களுடைய இல்லங்களில் வைத்து பூஜித்து அதை முறையாக படித்து பொருள் தெரிந்து கொண்டு அம்பாளுடைய பூர்ணமான அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று என்னுடைய விண்ணப்பத்தையும் சேர்த்து வைத்து இந்த காணொலியை நான் இதனோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரி ஓம், நமஸ்தே.